Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம். Psalm chapter thirty four verse eight. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். Taste and see that the Lord is good. Hallelujah. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஏசப்பா அநேக நன்மைகளை செய்திருக்கிறார், அப்படிதானே? ஆனா அநேக நாட்கள் நீங்க உங்க வாழ்க்கையில எதெல்லாம் இல்லையோ அதை நினைச்சு நீங்க என்ன செய்வீங்க? புலம்பிக் கொண்டிருப்பீங்க. கர்த்தரிடத்துல போய் நீங்க என்ன செய்வீங்க? சண்டை போடுறது போல நீங்க ஒவ்வொரு காரியங்களையும் சொல்லி சொல்லி கர்த்தரை சில சமயம் துக்கப்படுத்தி கொண்டிருப்பீங்க, அப்படிதானே? ஆனா கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அநேக நன்மைகளை செய்திருக்கிறார். யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அநேகர் நம்மளுடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை இழந்து தவித்து போயிருக்கிறாங்க. சிலர் அவங்களுக்கு கைகள் இல்லை, சிலர் அவங்களால நடக்க முடியாது, சிலர் அவங்களால பார்வை இழந்து அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, அநேக குறைபாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. சிலருக்கு ஒரு வேளை உணவு கூட இல்லாதபடி அவங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் உங்களை எல்லா விதத்திலையும் உங்களுக்கு குறைவின்றி உங்களை வழி நடத்துகிறார். உங்களுடைய ஆத்துமாவை தேற்றுகிறார், உங்களை பலப்படுத்துகிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார். அவர் உங்க வாழ்க்கையில எவ்வளோ நன்மைகள் செய்திருக்கிறார். அவை எல்லாவற்றையும் நீங்க நினைச்சு பாருங்க. அநேகர் இந்த கொரோனா நாட்கள்ல அவங்க மரித்து போனாங்க. ஆனாலும் கர்த்தர் உங்களை ஜீவனோட பாதுகாத்துக்கிறார், அப்படிதானே? அப்போ கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்க ருசிச்சு பார்க்கணும். எவ்வளோ உங்களுடைய வாழ்க்கையில நன்மை செய்திருக்கிறார் என்று நீங்க யோசிச்சு பாருங்க. அநேக நன்மைகள் செய்திருப்பார். அவை எல்லாவற்றையும் நீங்க நினைவு கூர்ந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. இயேசுவே உமக்கு நன்றி அப்படின்னு சொல்லி நீங்க அனுதினமும் நீங்க நன்றி செலுத்துங்க. அவருடைய பிரசன்னத்துல நீங்க காத்திருந்து ஜெபிக்கும் போது உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் மாறும். உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா துக்கங்களும் மாறும். எல்லாவற்றையும் அவர் நீக்கி போடுவார். எல்லா துக்கத்தையும் அவர் நீக்கி போடுவார். அவ்வளோ ஒரு அன்பான தேவன், பிள்ளைங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக அவர் எப்பொழுதும் உங்களோட கூட இருக்கிறார். அவர் நல்லவர், அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து தருவார். அப்போ கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்க ருசிச்சு பார்க்கணும். அவர் உங்க வாழ்க்கையில எவ்வளவு உங்களுக்கு செய்திருக்கிறார் என்று நீங்க யோசிச்சு பாருங்க. அவர் உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் அநேக காரியங்களை அவர் செய்ய போகிறார். இன்னும் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அப்போ நீங்க கர்த்தருக்கு நீங்க நன்றி செலுத்துங்க. கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. உங்களுக்காக அநேக காரியங்கள் செய்தாரே இயேசு, உங்களுக்காக சிலுவையில தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து அவர் மீண்டும் உயிர்த்தெழுந்து இன்னைக்கு உங்களோட கூட இருக்கிறாரே. அவருக்காக நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? அவருக்காக அநேக காரியங்கள் நீங்க செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் ஆசீர்வதிப்பார். நாம எல்லாரும் கண்களை மூடி செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க வாழ்க்கையில அநேக நன்மைகள் நீங்க செய்திருக்கிறீங்க.
அநேக காரியங்கள் ஆண்டவரே இயேசப்பா நீங்க தகப்பனை நேர்த்தியான பாதையில வழி நடத்திருக்கிறீங்க. நீர் நல்லவர், நீர் சர்வ வல்லமை உள்ள தேவன் அப்பா. ஆண்டவரே உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ஏசப்பா. நீங்க மாத்திரம் மகிமைப்படுங்க. தொடர்ந்து பிள்ளைங்களை ஆண்டவரே ஏசப்பா நேர்த்தியான பாதையில வழி நடத்துங்க, நீங்க பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கு நல்ல நல்ல காரியங்கள் தான் செய்திருக்கிறார். அவர் ஒரு நாளும் உங்களுக்கு தீமை செய்கிற தேவன் அல்ல. அவர் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். God bless you. Have a wonderful day.